Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். மெதுவடை அப்படின்னா விரும்பாதவர்கள் இருக்க முடியாது. எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இட்லியோட மெதுவடை சாம்பார் அதை விரும்பாதவர்களே இருக்க முடியாது. அதே பண்டிகை நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பண்டிகைகளுக்கு நம்ம வந்து இந்த வடை போடுறது பழக்கம் இருக்குது. இந்த மெதுவடை செய்கிறது வந்து நம்மளை அந்த காலத்துலேருந்து வீடுங்களை செய்கிறவங்களுக்கு அந்த பதம் பக்குவம் கரெக்டாக தெரியும், நல்லா செஞ்சிருவாங்க. ஆனால் இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து எண்ணெய் குடிக்குது, எனக்கு போட தெரியல, ஷேப்லெஸ்ஸாக வருது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மெதுவடை வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும், அதே டைம் வந்து கிறிஸ்பாகவும் இருக்கணும், உள்ள சாஃப்டாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க நான் சொல்கிற டிப்ஸோட பாருங்கள். மெதுவடை செய்யறதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ சொல்கிறேன். மெதுவடை செய்ய தேவையான பொருட்கள்: உளுந்து ஒரு கப், ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் உப்பு, தேவையான அளவு எண்ணெய் பொரிக்கிறதுக்கு. உளுந்து வடை செய்கிறதுக்கு மாவு அரைக்கிற பதம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உளுந்தோட கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துட்டு கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறினா போதும், அதுக்கு மேலே ஊறணுங்கிற அவசியம் கிடையாது. தண்ணி முழுசும் வடிச்சிட்டு நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை சேர்த்துக்கிட்டே வாங்க. எடுத்தோடனே பூரா போட்டோம்னாக்கா அது கிரைண்டர் திரும்பாது. அதனால் முதல்ல கொஞ்சம் போடணும், கொஞ்சம் திரும்பிய பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். பாதி அளவுக்கு அது நல்லா ஃப்ராத்தாகி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தண்ணி தெளிச்சுக்கிட்டே வரணும். அதிக தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் அரைப்பட்ட பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு நீத்துக்கும். அதனால் உப்பு சேர்த்த பிறகு நல்லா அது நுரைச்சி வரணும். அந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக அரைக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இது மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்கிறேங்க. உளுந்தை ஊற வச்ச பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா ஜில்லுன்னு இருந்ததுனாக்க நீங்கள் மிக்சியில் அரைக்கிறப்போ உங்களுக்கு வந்து அந்த ஜில்லுன்னு இருக்கிறப்ப இந்த மிக்சினால சூடாகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு சின்ன டிப் என்னன்னாக்கா, நீங்கள் அதை அரைக்கிறப்ப ஒன்றோ ரெண்டோ ஐஸ் க்யூப்ஸ் அது போட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு அரைச்சிங்கனாக்கா அதுலேயும் உப்பு சேர்த்துட்டு ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அது ஃப்ராத்தியாக வரும். அந்த அரைக்கிற விதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கண்டினியூஸாக ரன் பண்ணாதீங்க, கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அதே நேரம் நல்லா நுரைச்சிக்கிட்டு வரணும். அந்த உளுந்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, காற்றை உள்ளிழுக்கும் தன்மை. அந்த உள்ளிழுக்கும் தன்மை எந்த அளவுக்கு இந்த வடைக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணணும். அந்த அரைக்கிற பதம் பக்குவம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. இப்போ இது வந்து நான் அரைச்சி எடுத்ததை வந்து இப்போ இதை போடுறப்ப கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நம்மளுக்கு பதம் கரெக்டாக இருந்ததுனாக்கா அரிசி மாவு தேவையில்லைங்க. இல்லைன்னா நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம வடை போடுறப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும், கிறிஸ்பாக வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க.
பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேங்க, பெரியவங்களுக்கு எல்லாம் எல்லாம் தெரியும். இப்போ நம்ம எந்த அளவு தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது ரெண்டு விதமாகவும் பண்ணலாங்க. இப்போ நான் கையில் ஈரம் தொட்டிருக்கேன். இப்படியே நம்ம உருட்டிட்டு இப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓட்டை போட்டுட்டு இப்படியே போடலாம். போடுறப்ப சென்டராக போடாமல் ஒரு ஓரமாக போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் இங்கே சூடாயிடுச்சு, இந்த மாதிரி போட்டுக்கலாம். இன்னொன்று இந்த மாதிரி கையில் வந்து தண்ணி போட்டிருக்கேன். இதில் எடுத்துட்டு இதுலேயும் தட்டலாம். குட்டி குட்டியாகவும் போடலாம், நம்ம பெருசாகவும் போடலாங்க, நம்மளோட விருப்பம். இப்போ இந்த கையில் எடுத்துக்கணும், ரெண்டு கையிலையும் ஈரம் இருக்கணும். பதமாக பார்த்துட்டு ஒரு ஓரமாக போட்டுக்கோங்க, சென்டராக போடக்கூடாது. ஒவ்வொருத்தரையும் ஈரம் தொட்டுக்கணும், கையில் இதை உருட்டிக்கணும். உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருந்ததுன்னா இப்படி ஒரே கையாலேயே இப்படி போட்டுடலாம். இப்படி போட்டுட்டு இப்படி ஓட்டை போட்டுட்டு இப்படியே எடுத்துட்டு ஒரு ஓரமாக போட்டுக்கணும். மேலே எழும்பி வரப்போ நம்ம திருப்பி போடலாம். எண்ணெயை வடிய விட்டுட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு கிச்சன் டிஷ்யூ பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா அதில் நம்ம போட்டுக்கலாம். இந்த வடை பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கல, தொட்டு பார்த்தா ஆயிலே இல்லை. இது வந்து முக்கியமான காரணம் வந்து பதம், பக்குவம், அரைக்கிற விதம். ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, சாஃப்டாகவும் இருக்கணும். நம்ம இந்த மாதிரி கையில் பிச்சு பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் பாருங்கள், உள்ளே எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு வடை இருந்தால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த எண்ணெயினுடைய டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரொம்ப குறைச்ச தணலில் எண்ணெய் காயாமல் போட்டிங்கனாக்கா நிறைய எண்ணெய் குடிக்கும். கரெக்டாக நம்ம ஒரே ஒரு சின்ன பீஸ் கொஞ்சோண்டு எடுத்து போட்டுட்டு உடனடியாக மேலே எழும்பி வந்ததுனாக்கா அந்த எண்ணெய் சரியான காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி போட்டுக்கலாம். பிகினராக இருக்கிறப்ப சென்டராக போடாமல் சைடில் போடணும், அது ரொம்ப முக்கியம். மேலே தெறிக்காமல் பார்த்துக்கணும். வாணலியில் மேலே வரைக்கும் எண்ணெய் இருக்கக்கூடாது, பாதி அளவுக்கு இருந்தால் போதுமானது. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற வாணலி இருந்தால் வடை போடுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.